திருச்சிற்றம்பலம்.
ஆனந்த பரவசம்.
திருச்சிற்றம்பலம்.
விச்சுக்கேடு பொய்க்காகாதென்று இங்கெனை வைத்தாய், இச்சை காணார் எல்லாரும் வந்துன் தாள் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரெம் விச்சை தேவா என்னான் செய்கேன் பேசாயே. பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே, பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியான் என்று. ஏசப்பட்டேன் இனிபடுகின்றது அமையாதால், ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே. அடியேன் அல்லேன் கொல்லோ தானினை ஆட்கொண்டிலை கொல்லோ, அடியாரானார் எல்லாரும் வந்துன் தாள் சேர்ந்தார். செடி சேர் உடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா, கடியேன் உன்னை கண்ணார காணும் மாறு காணேனே. காணும் மாறு காணேன் உன்னை அன்னாள் கண்டேனும், பானே பேசி என் தன்னை படுத்ததென்ன பரஞ்சோதி. ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேன், ஏன் நான் இல்லா நாயினேன் என் கொண்டெழுகேன் எம்மானே. மானே நோக்கி உமையால் பங்கா மறையீரறியா மறையோனே, தேனே அமுதே சிந்தை கரியா சிறியேன் பிழை பொறுக்கும். கோனே சிறிதே கொடுமை பறைந்தேன் சிவமாநகர் குருக, போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு பெறவே வல்லே நல்லா வண்ணம் பெற்றேன் யான். அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றொன்றறியாதார், சிரவே செய்து வழிவந்து சிவனே நின்றால் சேர்ந்தாரே. தாராய் உடையாய் அடியேர் குந்தால் தாளினை
அன்பு, பேரா உலகம் புக்காரடியார் புறமே போந்தேன் யான். ஊரார் மிளைக்க குருட்டா மிளைத்தாங்கு
உன் தாளினை அன்புக்கு,
ஆராடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. அழுகேன் நின்பால் அன்பா மனமாய் அழ சேர்ந்த மெழுகே அண்ணார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு
தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே,
பழுதே பிறந்தேன் என் கொண்டுன்னை பணியேனே. பணிவார் பிணித்தி தருளி பழைய அடியார்குன்
அணியார் பாதம்
கொடுத்தி அதுவும் அரிதென்றால்,
திணியார் மூங்கில் அணையேன் வினையை
பொடியாக்கி
தனியார் பாதம் வந்துள்ளை தாராய் பொய் தீர் மெய்யானே. யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்துருமாறே.
திருச்சிற்றம்பலம்.